ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய இயற்கை காட்சிகளை உங்களுக்கு அப்படியே வந்து உங்களுக்கு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிராமத்தில் தான் இந்த மாதிரியான அழகான காட்சிகள் எல்லாமே இருக்குது. நம்ம இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா, இந்த ஊரில் ஓடக்கூடிய ஆறு தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். சானல் அப்படி சொல்லுவாங்க. இந்த சீசனில் இந்த தண்ணி வந்து திறந்து விட்ருப்பாங்க. விவசாயத்துக்கு வந்து பா நீர் பாசனத்துக்காக இதை வந்து தண்ணி திறந்து விட்ருப்பாங்க. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே வந்து முதன்மையான தொழிலாக பார்க்கப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாயம். விவசாயம் தான் இங்கே வந்து முழு மூச்சில் வந்து இங்கே வந்து இருக்கிறவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்கங்கே சின்ன சின்ன கம்பெனி தென்பட்டாலும் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முதன்மையான தொழில் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா விவசாயத்தை நம்பி இங்கே வந்து இருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். பார்க்குற இடம் எல்லாமே ரொம்பவே அழகழகாக இருக்கும் இந்த ஊரில். ஸோ சானல் தண்ணி வந்து எந்த அளவுக்கு ஃபுல்லாகி போகுது பாருங்கள். பார்க்குற ஒவ்வொரு விஷயமுமே நம்ம வந்து மனசுக்கு வந்து இதமாகவும் நமக்கு வந்து ரொம்பவே அழகாகவும் கண்ணுக்கு குளிர்ச்சியாகவும் தான் இங்கே இருக்கும். ஃபுல்லாக சுற்றி பச்சை பசேல் அப்படின்னு இருக்குது. நாங்கள் வந்து அந்த வரப்பு மேலே நடந்து போயிட்டுருக்கோம். இப்போ தான் வந்து நட்டிருக்காங்க.
நீ போகிறனால தான் நான் உழுவேன் பின்னாடி.
பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது.
யார் போனாலும் நான் விழுவேன்.
கண்ணுக்கு எட்டின தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை பசேல்னு இருக்குது. ஃபுல்லாக வயல், அதுக்கப்புறம் தோப்பு தான்.
என்ன தெரியும்?
இது டெய்லி வந்து களை பறிக்கணுமா?
டெய்லி இல்லை, என்னைக்காட்டும் ஒரு நாள் ஒரு இப்போ நட்டு நட்டு ஒரு பத்து இருபது நாள் ஆகுது.
ஆ
இன்னைக்கு வந்து களை பறிக்கும்.
ம்
மாதிரி என்னைக்காட்டும் ஒரு நாள் வந்து களை பறிக்கும், அவ்வளோதான்.
நட்டு இருபது நாள் ஆகா?
ஆமாம்,
எல்லா வயலையும் ஒரே மாதிரி தான் நடவாளா?
ஆமாம், இங்கே கூட எல்லா வேலையும் ஒரே மாதிரி தான் நடவும், ஒரே மாதிரி தான் அறுப்பாவ.
ம் அறுக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்?
அறுக்கிறதுக்கு ரெண்டு மூணு மாதம் ஆகும்.
ரெண்டு மூணு மாதம் ஆகுமா?
ஆமாம், மூணு மாதம் ஆகாது. மூணு மூணு மாதம்.
களை பறிச்சிட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று விட்டு ஒரு நாள் வந்து பறிப்பாங்களாம். இங்கே பார்த்தீங்கன்னா வயலுக்கு போகிற தண்ணி. ஸோ இந்த வரப்பு பக்கத்துலேயே வந்து வாய்க்கால் மாதிரி வெட்டி விட்டு அதை இந்த வெட்டி விட்டு தண்ணி போயிட்டுருக்கு.
காரை ஊன்
இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு பகுதியில் வந்து ஒவ்வொரு விவசாயத்தை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு சில இடத்துல பார்க்கும்போது அறுவடை பண்ணுறதுக்கு வயல் வந்து நடவு நட்டிருக்காங்க. ஒரு சில இடத்துல வாழையை வந்து பயிர் பண்ணியிருக்காங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா பூக்கள், அதுக்கப்புறம் காய்கறி வகைகள், தோட்டமாக இருக்கட்டும், அந்த மாதிரியான விவசாயத்தை வந்து இங்கே பண்ணிகிட்ருக்காங்க. சம நம்ம ரெண்டு மூணு வீடியோ வந்து காய்கறி தோட்டம் வந்து நம்ம போட்டாச்சு. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து காற்றாடி ஆலை வந்து இங்கே வந்து இருக்கிறனால இதுவும் இந்த ஊரில் வந்து ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லணும். விவசாயத்தை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு உடல் உழைப்பு வந்து அதிகமாக தேவைப்படுது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து முதலீடு பண்ணுற பணத்துக்கு தகுந்த மாதிரியான வரவு வருமா அப்படின்னு கேட்டால் அது வந்து சரியான பதில் இல்லை. இது பாருங்க, பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தாமரை குளம். இங்கே எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல் அப்படின்னு இருக்கிறது மட்டும் இல்லாமல் தண்ணி எங்கே பார்த்தாலும் நீரோடை வந்து ஓடிட்டே இருக்கும். ஸோ குளமா இருக்கட்டும், ஆறாக இருக்கட்டும், வாய்க்காலாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே இந்த சீசனில் வந்து தண்ணி நிறையவே இருந்தது. ஸோ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த ஔவையாரம்மன் கோவில் பக்கத்துலேயே இந்த ஆறு தண்ணி நல்லா ஸ்பீடாக போகுது. இது பேர் வந்து சாணல் சொல்லுவாங்க. இந்த பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா படி அருகில் அங்கே ஒரு முருகன் கோவில் இருக்குது.
கரெக்டாக இருக்கான். இந்த சைடில் தர்றான்.
இந்த வரும்.
என்ன வச்சிருக்கான் பாருங்க.
ம் இது இப்போ மேட்சில் கூட்டிகிட்டு போயிட்டு சாயங்காலம் கூட்டிகிட்டு வருவலோ?
அது விலை கூட.
சாயங்காலம் வரும். ஆமாம்
எடுத்து இறங்குற பஸ்ல எடுத்துக்கோங்க.
காலையில் பால் கறந்துருக்கும்ல?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது மேலே ஏறி உறங்கும்.
இது ப.